முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆட்சிக் காலத்தில் கொண்டு வந்த அரசாணையை ரத்து செய்த திமுக அரசை கண்டித்து ராஜரத்தினம் மைதானம் முன்பு ஆசிரியர்கள் போராட்டம். தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் இரண்டு சதவீத பட்டதாரி ஆசிரியர் முதுகலை ஆசிரியர் சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சங்கத்தின் நிறுவனர் ஜெயரத்தின காந்தி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெயரத்தின காந்தி அவர்கள் பேசும்போது, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அமைச்சு பணியாளர்களுக்கு இரண்டு சதவீத ஒதுக்கீட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி ஆண்டு வாரியாக முன்னுரிமை நிர்ணயம் செய்து ஐநூற்று ஐம்பத்தேழு பட்டதாரி முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை வழங்கக் கோரியும் இரண்டு சதவீதத்திற்கு எதிராக வழங்கிய அரசாணை எண் இருநூற்று அறுபத்தொன்று மற்றும் நூற்று இருபத்தாறை ரத்து செய்யவும் அரசாணை எண் ஐநூற்று தொன்னூற்றைந்தின் படி அமைச்சு பணியாளர்களுக்கு உடனடியாக பதவிகள் வழங்கிட நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை ராஜரத்தின மைதானம் முன்பு தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் இரண்டு சதவீத பட்டதாரி ஆசிரியர் மற்றும் முதுகலை ஆசிரியர் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது என தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.